வணக்கம் அனைவருக்கும், வாழ்க வளமுடன். இன்னைக்கு ஜாதக ஆய்வு இல்லாத இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு டாபிக் எடுத்திருக்கோம். எல்லாருக்கும் மனதில் கேள்விகள் இருக்கக்கூடிய ஒரு டாபிக் அது கர்மா, ஜோதிட ரீதியான ஒரு புரிதல். முதல்ல இந்த கர்மா அப்படிங்கிறத மூன்று வகையாக வகைப்படுத்துகிறாங்க. எப்படின்னா சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, அதே போல் ஆகாமிய கர்மா, இப்படி சொல்லி மூணு வகையாக இந்த கர்மாவை வகைப்படுத்துகிறாங்க. இதில் இந்த சஞ்சித கர்மா அப்படிங்கிறது வந்து என்னென்னா, நம்ம மூட்டை மாதிரி எடுத்துகிட்டு வர்றது, போன பிறப்புலேருந்து நம்ம கொண்டு வர்றது, அதுதான் வந்து சஞ்சித கர்மா. ஒரு மூட்டை நிறைய நம்ம பண்ண, இதுக்கு முன்னாடி பல ஜென்மங்களாக நம்ம பண்ண கர்மாக்கள் எல்லாமே சேர்ந்தது தான் சஞ்சித கர்மா. பிராரப்த கர்மா, பிராரப்த கர்மாங்கிறது பார்த்தோம்னா நம்ம வந்து அந்த மூட்டை மூட்டையாக இருக்கிற அந்த கர்மாலேருந்து எந்த மூட்டையை நம்ம இந்த ஜென்மத்துக்கு எடுத்துகிட்டு வரோம் அப்படிங்கிறது தான் பிராரப்த கர்மா. அதாவது நம்மளுடைய பிராரப்த கர்மால நம்ம எந்த குடும்பத்தில் பிறக்கிறோம், எந்த அப்பா அம்மாவோட கேரக்டரிஸ்டிக்ஸ் நமக்கு வருது, ஸோ இதெல்லாமே பிராரப்த கர்மான்னு சொல்லி சொல்லலாம். அதே போல் ஆகாமிய கர்மா, ஆகாமிய கர்மாங்கிறது என்னன்னா, இப்போ இந்த ரெண்டு கர்மாவையும் வச்சு இன்னைக்கு நான் யாரு, நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னால் 4 பேருக்கு உதவ முடியுறதா, இல்லாட்டினா நான் 4 பேருக்கு கஷ்டங்கள் கொடுத்துட்ருக்கேனா, அது எல்லாமே இந்த சஞ்சித பிராரப்த கர்மாலேருந்து வர்றது தான் இந்த ஆகாமிய கர்மா. நான் எப்படி அதை உருவாக்கியிருக்கேன், நான் இன்னைக்கு எப்படி இருக்கேன் அப்படிங்கிறது தான் ஆகாமிய கர்மா. இப்போ இதில் வந்து பார்த்தோம்னா இந்த சஞ்சித கர்மாங்கிறது முடிஞ்சு போச்சு. பிராரப்த கர்மாங்கிறதும் பார்த்தோம்னா ஓரளவு அது வந்து எடுத்துட்டு வந்த ஒரு விஷயம் அது. ஆனால் மாற்றக்கூடிய ஒரு கர்மான்னு சொல்லி பார்த்தோம்னா ஆகாமிய கர்மா. இன்னைக்கு நான் இப்போ செய்ய போகிற இந்த செயலை மாற்ற முடியுமா முடியாதா அப்படிங்கிறது என் கையில் இருக்குது. இன்னைக்கு நான் வந்து ஏழைகளுக்கு உணவு தரப்போகிறேன் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வரலாம், அந்த எண்ணத்தை நான் செயலாக்கலாம். இல்லை நான் வந்து ஒருத்தருடைய சாப்பாடுக்கு தடையாக போய் நிற்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நான் செயல்படலாம். இதில் இது ரெண்டுமே என் கையில் இருக்குது. இதை நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். நல்லது செய்கிறதோ கெட்டது செய்கிறதோ இதை நான் என்னால் மாற்ற முடியும். ஸோ ஆகமிய கர்மாங்கிறது மாற்றக்கூடியது. நீங்கள் இந்த ஆகமிய கர்மாவை நீங்கள் மாற்ற மாற்ற உங்களுக்கு வந்து அந்த சஞ்சித கர்மாலையும் பிராரப்த கர்மாலையும் சேஞ்சஸ் வர ஆரம்பிக்கும் இறைவனோட அருளால். இதுதான் நம்ம வந்து ஜோதிட ரீதியான ஒரு புரிதல். இப்போ வந்து ஜோதிடம் சொல்லி நம்ம பார்க்குறோம். நிறைய கிரகங்களுடைய அதாவது அந்த நம்ம நவக்கோள்கள் வந்து நமக்கு தரக்கூடிய நம்ம செஞ்ச நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி நமக்கு கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் தான் ஜோதிடம் சொல்லி சொல்கிறோம். வேற யாரோ பண்ண தப்புக்கு நம்ம அனுபவிக்க போகிறதில்ல, நம்ம பண்ணதுக்கு தான் நம்ம அனுபவிக்கிறோம். அதை வந்து எப்படி இப்போ இன்னைக்கு நம்ம நல்லது பண்ணோம்னா கண்டிப்பாக அதே கிரகங்கள் நமக்கு நன்மைகளையும் கண்டிப்பாக அது கொண்டு வந்து சேர்ப்பார்கள் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ ஜோதிட ரீதியாக இங்கே நம்ம ஏஎல்பியில் பார்த்தோம்னா இதை வந்து என்னுடைய குரு திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள் இதை எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, 1 5 9 இது வந்து தர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அந்த 5ஆம் பாவம், 6ஆம், 9ஆம் பாவம், 1 5 9 இதன் மூலம் நம்ம தர்மத்தின் மூலமாக நம்ம சேர்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஃப்ளட்டு வந்தது, அப்போது வந்து நிறைய பேருக்கு நம்மளால் ஏதோ ஒரு 10 பேருக்கு சாப்பாடு போட முடிஞ்சிருந்தா அது தர்மம். அந்த தர்ம கணக்கு ஃபுல்லாமே இந்த 1 5 9 போய் சேர்ந்துடும். இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து 5ஆம் பாவம், அப்போ இந்த தர்ம கணக்கு நல்லா இருந்ததுன்னா குழந்தை பாக்கியம், உங்களுடைய பூர்வ புண்ணியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வலுவாக இருக்குன்னா உங்களுக்கு அது சார்ந்த விஷயங்கள் நன்மைகள் நிறைய கிடைக்க ஆரம்பிக்கும் உங்களுக்கு. அதே போல் 2 6 10 அது வந்து கர்மஸ்தானம். இது வந்து ஒரு பேஸ் மாதிரி. இது நல்லா இருந்ததுன்னா எல்லாத்தையுமே நமக்கு கடவுளோட அருள் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும் நமக்கு. 2 6 10ங்கிறது கர்மஸ்தானம். இப்போ வந்து நீங்கள் ஒரு வேலை பார்க்கணும், வேலை பார்க்குறது எதுக்கு பார்க்குறோம்? காசு சம்பாதிக்கிறதுக்கு. ப்ளஸ் அந்த வேலையில் நமக்கு ஒரு கர்ம யோகம் மாதிரி ஒரு வேலை மூலமாக நம்மளுடைய டைமை ஒரு ப்ரொடக்டிவாக ஸ்பெண்ட் பண்ணுறோம், ஒரு இடத்துல ஒரு உற்பத்தியை உருவாக்குறோம். ஸோ இப்போ மெயினாக அது அந்த காசை கொண்டு போய் குடும்பத்திற்கு கொடுக்குறோம். ஸோ அப்போ 10 2 6, அதாவது உங்களுடைய அதன் மூலமாக கடன் வாங்குறது, இல்லை ஒரு வேலையின் மூலமாக எதிரிகளை சம்பாதிச்சுக்கிறது, இது எல்லாமே ஒன்றோட ஒன்று சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து கர்மஸ்தானத்தோட சம்மந்தப்பட்டதாக இருக்கும். நீங்கள் என்ன கர்மா பண்ணுறீங்களோ அது வந்து 2 6 10 அதோட அடங்கும். அடுத்தபடியாக காமஸ்தானம், நம்ம சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஸ்தானம். 3 7 11. இந்த 3ங்கிறது நான் முயற்சி பண்ணுறேன், முயற்சி பண்ணி திருமணம் பண்ணுறேன், சந்தோஷமாக இருக்கேன், முயற்சி பண்ணி ஒரு நண்பர்கள் உருவாக்கிக்கிறேன், அதன் மூலமாக மகிழ்ச்சியாக இருக்கேன் நான். ஸோ இந்த 3 7 11ங்கிறது ஒன்றோடு ஒன்று ரிலேட்டடாக இருக்கும். அதே போல் 4 8 12 மோக்ஷஸ்தானம், இது வந்து மோட்சத்தை குறிக்கும். இப்போ எப்படி நான் வீடு வாங்குறது மோட்சமா அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்போது இந்த வீடு, நம்மளுடைய சொத்து, சுகம், இது எல்லாத்தையும் துறந்து முக்திக்கு போகணும் அப்படிங்கிறது தான் இந்த கணக்கில் வரும் உங்களுக்கு. அந்த 8ங்கிறது நமக்கு வந்து நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம செய்யக்கூடிய நன்மைகள் தீமைகள் எல்லாத்தையும் கம்மி, அதாவது நன்மைகளை அதிகப்படுத்தலாம், தீமைகளை குறைத்து நம்ம வந்து முக்தியை நோக்கி போகணும், தான் மோட்சஸ்தானம்னு சொல்லி சொல்கிறோம். இதை வந்து இப்படி வந்து நம்ம வந்து ஏஎல்பியில் கேட்டகரைஸ் பண்ணி சொல்கிறோம். இப்போது இதில் நம்ம வந்து முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது விஷயம் என்னென்னா, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அந்த தர்மஸ்தானத்தை நம்ம வலுப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு மற்ற ஸ்தானங்கள்லாம் நல்லா இயங்க ஆரம்பிச்சிரும் நமக்கு. அப்போ நிறைய பேருக்கு உதவிகள் செய்து நம்மளால் முடிஞ்சது, ரொம்ப போயிட்டு நம்மளுக்கு கைக்கு மீறி உதவி பண்ணணும்னு கிடையாது, நம்மளால் முடிந்த அளவுக்கு பிறருக்கு உபயோகமான ஒரு வாழ்வை வாழ்ந்து நம்ம பிறருக்கோ தனக்கோ எந்த ஒரு கெடுதலும் இல்லாத ஒரு தூய்மையான வாழ்வை வாழ்ந்தோம்னா கண்டிப்பாக மற்ற இருக்கக்கூடிய அந்த ஸ்தானங்கள் வந்து அதற்குரிய பலாபலன்களை, நல்ல விஷயங்களை நமக்கு தர ஆரம்பிச்சிரும். இதுதான் வந்து இந்த கர்மா பற்றின ஒரு புரிதலாக இன்னைக்கு நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ நம்ம பண்ணக்கூடிய இந்த ஆகாமிய கர்மா, இன்னைக்கு நான் பண்ணக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை எனக்கு பின்னாடி கொடுத்தே ஆகும். இதை நான் எல்லாரும் மனசில் வச்சுக்கிட்டோம்னா எல்லாரும் நன்மைகளையே செய்து ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வோம். வாழ்க வளமுடன். இது இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக கேட்டதற்கு ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.